சமீபத்தில் வந்து விஜய் அவர்கள் எல்லாரும் விமர்சித்த விஷயம் என்னன்னா, எந்த நிகழ்வாக இருந்தாலும் ஃபோட்டோ வச்சு வீட்டிலேயே வந்து மாலை போடுறாரு, WORK FROM HOME அரசியல் செய்கிறாரா விஜய் அப்படின்ற விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த விமர்சனங்களோட விளைவால இப்போ இந்த கள அரசியலை நம்ம ஈடுபட்டே ஆகணும், இந்த விஷயத்துல வந்து கண்டிப்பாக குரல் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற எண்ணத்துல விஜய் வெளியே வந்திருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, அதாவது நீங்க உங்களோட விமர்சனம் நீங்க விமர்சிங்க.
ம்
அதாவது ஒவ்வொரு தலைவருக்கும் எப்படி அதை ஒவ்வொரு விஷயத்தையும் கையாள்வாங்கிறது இருக்கு. நம்ம வந்து இதற்கு முன்னாடி எந்த ஒரு தலைவருமே தன்னுடைய இல்லத்தில் இந்த மாதிரி புகைப்படம் வைத்து அந்த தலைவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தவில்லை.
ம்
இவர் தான் முத முதல்ல அதை கண்டுபிடிச்சு செய்யாருன்னா நீங்க சொல்றது சரி.
ம்
எல்லோருக்கும் சிக்கல்கள் இருக்கிறது. இன்னைக்கு வந்து இப்படி யோசிச்சு பாருங்க, இவர் வந்து நேரடியாக போகின்றார், பெரியார் சிலைக்கு மாலை போட போறாருன்னா அங்க மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஏற்படும், அதுல பல தள்ளுமுள்ளு ஏற்படும்.
ம்
அதெல்லாம் யாரு கவனிப்பாங்க? இப்ப ஒண்ணும் இல்லைங்க, எங்களோட விகடன் ஈவெண்ட் நீங்க பாத்திருப்பீங்க, விகடன் நடத்தின அம்பேத்கர் புத்தக ஈவெண்ட் நடந்துச்சு.
ம்
அதுல எத்தனை காவல்துறை காவலர்கள் இருந்தாங்க? வெறும் ரெண்டே ரெண்டு பேர் இருந்தாங்க.
ம்
அந்த அந்த வர்ற கூட்டத்தை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இங்க காவலர்கள் கூட இல்லாத கா இல்லதை நாங்கள் பார்த்தோம். இத்தனைக்கும் நாங்க காவல்துறையிட்ட விகடன் தரப்பும் சரி நாங்களும் சரி காவல்துறையிட்ட நாங்க நீங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் கேட்கிறோம். ஆனா இங்க நடக்கல.
ம் ம்
நாளைக்கு ஒரு பெரியார் சிலைக்கு மாலை போட போறாரு, அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட போறாரு, இல்ல வேலுநாச்சியார் அம்மன் சிலைக்கு மாலை போட போகிறார் என்றால் இந்த செய்தி உடனடியாக கசிந்துவிடும், ஊடகங்கள்லாம் பிரபலமாக வரும், பெரிய கூட்டம் வரும், பொதுமக்கள் எல்லாரும் வருவாங்க, தொண்டர்கள் எல்லாருமே வருவாங்க. அப்ப இந்த மாதிரியான
இப்போ விஜய் செல்லக்கூடிய இடங்களுக்கு காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்க மறுக்கிறதா, இல்லை போகக்கூடாதுன்னு யாராவது கட்டுப்படுத்துறாங்களா?
அத இல்லைங்க, போகக்கூடாது கட்டுப்படுத்துறதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இல்ல. பட் ஆனா காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க மறுக்கின்றது.
சரி.
நாங்க மாநாட்டிலே பார்த்தாங்க, மாநாட்டுல நீங்க ஒரு பக்கம் கூட்டம் ஏறிட்டே இருக்குது, நாங்க காவல்துறையை தேடுறோம், காவல்துறை இல்லாம இருக்காங்க.
ம்
ரொம்ப லேட்டா கடைசியா வந்து அந்த டிராபிக் எல்லாம் ரொம்ப ஜாம் ஆன பிறகு அப்புறம் தான் காவல்துறை வர்றாங்க, எங்க எங்கேயோ டைவர்ட் பண்ணி விடுறாங்க.
ம்
இதான் நடந்துச்சு.
ஓகே.
அப்போ அப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது நாங்க எந்த அடிப்படையில் போக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதனாலதான் தலைவர்களுக்கு மரியாதை உளமாற செய்ய வேண்டும், அதை மிக சரியாக செய்கிறார் அப்படிங்கிறதா பார்க்கின்றோம்.
ம்
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் தான் நிவாரணம் கொடுத்தார். அந்த இடம் என்பது உங்களுக்கும் எங்களுக்கும் மாற்ற கருத்து இருக்கலாம். பனையூர்ல கொடுத்தது சரியா அல்லது டிபி சத்திரம் கொடுத்தது சரியாங்கிறது இடம் கண்ட அதே நேரத்தில் எங்களுடைய கழக தோழர் எல்லோருமே வந்து களத்தில் இருந்தால் வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
ம்
சரிங்க. அதற்கு அடுத்தபடியாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இந்த பிரச்சனை வருகிறது. இந்த பிரச்சனைக்கு அன்றே உடனடியாக ஒரு அறிக்கை கொடுக்கின்றோம். அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டி ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை முன்வைக்கின்றோம். ஏன்னா இதே மாதிரியான சம்பவம் நிர்பயாக்கு நடக்கும் பொழுது அதற்கு பிறகு அரசாங்கம் எடுத்த மிக முக்கியமான முடிவு என்பது பெண்கள் பாதுகாப்பிற்காக நிர்பயா நிதி என்ற ஒன்று ஒதுக்கப்பட வேண்டும்.
ம்
அது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒதுக்கிறோம்.
ம்
அந்த பணத்தை பயன்படுத்தி பெண்கள் பாதுகாப்பிற்கான விஷயங்களை செய்யுங்கள் சொல்லி சொல்றாங்க.
ம்
ஆனா ஒவ்வொரு வருடமும் ஒரு சிஏஜி ரிப்போர்ட் வருது, அறிக்கை வரும். அந்த சிஏஜி ரிப்போர்ட் சொல்ற விஷயம் என்பது it is அன்யூட்டிலைஸ்ட். பல மாநிலங்கள் இதை பயன்படுத்த தயங்குகிறார்கள், பயன்படுத்தாமல் போட்டு வைக்கிறார்கள் அப்படிங்கிறத அறிக்கை வருது. தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த அறிக்கை என்பது முப்பது சதவீதமான பணத்தை பயன்படுத்தாமல் வைத்துள்ளார்கள்.
அதற்கு பிறகு சென்னை மாநகராட்சியில மேயர் பிரியா அவங்கள்ட்ட கேள்வி கேட்கப்படுகிறது. பெண்கள் பாதுகாப்புக்கு நிர்பயா நிதி கொண்டு என்னென்ன வேலைகளை செஞ்சிருக்கீங்கன்னு பார்க்கும் பொழுது அது எல்லாமே வந்து முழுமை அடையாமல் இருக்கிறதுங்கிறத பார்க்கிறோம்.
ம்
அதனாலதான் இந்த அறிக்கை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம், நிர்பயா நிர்பயா நிதியை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்க எங்கெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் கம்பங்கள், ஸ்மார்ட் கம்பங்கள், சிசிடிவி கேமராக்கள், நீங்க வந்து டெலிபோன் வசதிகள், இந்த மாதிரியான வசதிகள்லாம் செய்யுங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் முன்னெடுத்து நாங்கள் முதல்ல அறிக்கையாக கொடுக்கிறோம்.
ம்
அறிக்கை கொடுக்கிறோம். அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை வந்து வெவ்வேறு நிலைகள், நான் முன்னாடி பேசுற மாதிரி காவல்துறை இதை கையாள்கின்ற விதம், திமுகவுடைய தலையீடு, இதெல்லாம் சேர்ந்து வேறு ஒரு தளத்திற்கு போய்கொண்டே இருக்கின்றது.
ம்
அப்பொழுது நாம் நம் பக்கத்திலிருந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னைக்கு ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று, தலைவர் அவர்கள் ஒரு அரசியல் தலைவர் என்பதையும் தாண்டி ஒரு அண்ணனாக ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை இன்னைக்கு நம்மளுடைய மகளிர் நிர்வாகிகள், இந்த தமிழகம் முழுக்க இருக்கிற மகளிர் நிர்வாகிகள் மகளிர் கல்லூரிகளுக்கு போய் இந்த கடிதத்தை பிரதி எடுத்து போய் கொடுப்பதாக இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து கல்லூரிகள்லாம் விடுமுறை இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு பொதுமக்களை சந்திச்சு அந்த வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த சமயம் வில்லிவாக்கத்துல இந்த மாதிரி துண்டு பிரசுரங்களை எடுத்துக்கொண்டு போன எங்களுடைய நிர்வாகிகளை கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் எங்களுக்கு வந்திருக்கு.
சரி.
இதுவும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எல்லா இடங்களும் இது ஒண்ணு பண்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம இத யார்கிட்ட போய் முறையிடுவது? காலையிலே அவர் கேட்டார், இதை வந்து உங்கள் பாதுகாப்பை நான் உறுதி செய்ய போகின்றேன், இதை யாரிடம் போய் யாரை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் காவல்துறையை தலைமை ஏற்றிருக்கும் டிஜிபி அவர்கிட்ட போகலாம், இல்ல உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர்கிட்ட போகலாம்.
ம்
ஆனா இக்குற்றச்சாட்டு இவங்க ரெண்டு பேர் மேலதான் இருக்கு அப்படிங்கும் போது நம்ம அடுத்ததாக இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் ஆளுநராக இருக்கின்றார்.
ம்.
அந்த ஆளுநரிடம் போய் நம்ம அதை கொடுக்கலாம் அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த ஆளுநர் அவரிடம் இந்த அறிக்கையை போய் நம்ம சமர்ப்பிக்கிறோம், இந்த மனுவை நம்ம கொடுக்கிறோம்.